வணக்கம். இன்றைய தினம் செல்வ வளம் பெருக படிக்க வேண்டிய தேவார பாடல். திருவாடுதுறையிலே ஞானசம்பந்த பெருமான் இறைவனிடத்திலே தன் தந்தையார் வேள்வி செய்வதற்காக ஒரு தேவார பாடலை பாடினார். அந்த பாடலை பாடி முடித்தவுடனே ஒரு பூதம் வந்து ஒரு பொற்கிழியை தந்தது. அதிலே ஆயிரம் பொற்காசுகள் இருந்தது. எவ்வளவு எடுத்தாலும் மீண்டும் ஆயிரம் பொற்காசுகள் வரும் என்று பெரிய புராணத்திலே சேக்கிழார் குறிப்பிடுகிறார். அந்த தேவார பாடலை இப்போது கேளுங்கள். நம்பிக்கையோடு படியுங்கள். வீட்டிலே செல்வ வளம் பெருகும். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே என்று ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கிறார். நன்றி.